பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பேதுரு எழுதிய இரண்டாவது திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தை 20. நம் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து உலகின் அழிவு சக்தியிலிருந்து தப்பினவர்கள் மீண்டும் அவற்றில் சிக்கி அவற்றால் ஆட்கொள்ளப்பட்டால் அவர்களுடைய பின்னைய நிலை முன்னைய நிலையை விட கேடு உள்ளதாயிருக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த அருமையான நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்து நாங்களும் நீர் விரும்பக்கூடிய அந்த புனித தன்மையில் இருக்க வேண்டும் என்பதற்காக உமது கல்வாரி இரத்தத்தினால் எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களை உமது பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு நாங்கள் அழிந்து போய்விடாதபடி கட்டுப்பாடற்றவர்களாய் தவறான வழியில் கடந்து சென்றுவிடக் கூடாது என்பதற்காகவே இந்த நேரத்திலே இந்த நாளிலே எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். புனிதர்களுடைய உறவை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. வான தூதர்களை எங்களுக்கு கொடுத்து ஆண்டவரே, நாங்கள் சோதனை வரக்கூடிய வேளையிலே, பிரச்சனையில் அகப்படக்கூடிய வேளையிலே வான தூதர்களின் வழியாக எங்களை மீட்டு ரட்சிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். படிப்பை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு நன்றி. வேலை செய்த இடத்திலே நல்ல ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் வாக்களித்த அந்த வேலையை எங்களுக்கு நீர் பெற்று கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அதன் வழியாக நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு எங்களை அணு தினமும் வாழ வைத்துக் கொண்டு இருக்கிறவரே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. உமது மாட்சிமை பெரியது, உமது வல்லமை பெரியது. நீரே உன்னதராய் இருக்கின்றீர், அரசர்களுக்கெல்லாம் அரசராய் இருக்கின்றீர். ஆண்டவரே, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தலைவராய் இருக்கின்றீர். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தலைவராய் இருக்கக்கூடிய தெய்வம் நீர் அல்லவா. உம்மை ஆராதனை செலுத்துகிறோம் அப்பா. புனிதர்களுடைய கூட்டத்தோடு சேர்ந்து, புனிதைகளுடைய கூட்டத்தோடு சேர்ந்து உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கிறோம் சுவாமி. தகப்பனே, அனு தினமும் உமது திருவுளத்தை புரிந்து கொண்டு ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவருடைய மன விருப்பம் என்ன என்பதை அறிந்து கொண்டு அதை செயலாற்றக்கூடிய பிள்ளைகளாய் நாங்கள் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
இந்த நாளிலும் தகப்பனே, உம்மால் அழைக்கப்பட்டவர்கள் கூட தவறான பாதையில் கடந்து செல்வதை பார்க்க முடிகின்றது. உம்மால் அழைக்கப்பட்டவர்கள் அநேக பேர் உமது பணியை நன்றாக செய்து கொண்டு இருப்பதையும் பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே உம்மால் அழைக்கப்பட்டவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். குருக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், ஆயர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், கர்தினால்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அருள் சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இவர்கள் செய்யக்கூடிய பணிகளில் பரிசுத்தம் இருக்கவும், ஆண்டவரே உலகபூர்வமான காரியங்களில் கடந்து சென்று விடாதபடி, என் ஆண்டவரை மறுதலித்து விடாதபடி, என் ஆண்டவருக்கு எதிராய் செயலாற்றி விடாதபடி, அழைத்தலில் உண்மையாக இருந்து இயேசுவை மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் மெய் நோக்கி ஜெபிக்கின்றேன். ஏனென்றால் நீர் இந்த நாளில் வாக்கு கொடுத்தீரே, அவர்களுடைய பின்னைய நிலை முன்னைய நிலையை விட கேடு உள்ளதாக இருக்கும் என்றும். ஆம் தகப்பனே, யார் யாரெல்லாம் உமது அழைத்தலை மறந்து தவறான வழியில் சென்று கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொருவரையும் தொடுவீராக, அழிவு சக்தியில் இருந்து அவர்களை மீட்டுக் கொள்வீராக. ஆண்டவரே, 2 பேதுரு 3வது அதிகாரம் 17வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, கட்டுப்பாடு அற்றவர்களின் தவறான வழிகளால் கவர்ந்திழுக்கப்பட்டு உங்கள் உறுதி நிலையில் நின்று விழுந்து விடாதபடி கவனமாக இருங்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றதே சுவாமி. ஆம் தகப்பனே, கட்டுப்பாடற்றவர்களோடு சேர்ந்து நாங்கள் சென்று விடாதபடி, பாவத்திற்கு அடிமையாய் இருக்கிறவர்களோடு சேர்ந்து நாங்களும் அலைந்து திரிந்து பாவத்தில் விழுந்து விடாதபடி, உறுதியான மனநிலையில் இருந்து என் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு என் ஆண்டவருடைய வழியில் நடக்கக்கூடிய பிள்ளைகளாக மாறவும், ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே என் ஆண்டவரும் மீட்பருமாக இருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துடைய அருளில் பங்கு கொண்டு அவர் கொடுக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதங்களின்படி நாங்கள் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய பிள்ளைகளாக மாறிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஏனென்றால் யாக்கோபு 2வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆள் பார்த்து செயல்படாதீர்கள் என்றும். ஆம் தகப்பனே, சில நேரங்களிலே பணம் இருக்கிறவர்களையும் பொருள் இருக்கிறவர்களையும் செல்வம் படைத்தவர்களை மட்டுமே முன்னிலை நிறுத்தி அவர்களை மட்டுமே போற்றி புகழ்ந்து நடந்த நாட்கள் உண்டு. இந்த நாளிலே தகப்பனே, மாசற்றதுமான வழியில் நடக்கவும் சமய வழியில் நடக்கவும் என் ஆண்டவர் கொடுத்த அருளை நாங்கள் பெற்றுக்கொண்டவர்களாய் இருக்கவும் எங்களை வழிநடத்திடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே யார் யாரெல்லாம் பாவத்தில் விழுந்திருக்கிறார்களோ, பாவம் செய்து என் ஆண்டவருடைய மாட்சியை இழந்து போய் இருக்கிறார்களோ, குற்ற உணர்வுகளோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ, பாவத்தின் நிமித்தம் எழுந்து நடக்க முடியாதபடி கூனி குறுகி போய் இருக்கிறார்களோ, மன உளைச்சலுக்கு ஆளாகி போய் இருக்கிறார்களோ, அவருடைய பாவ பழக்க வழக்கங்களை ஒப்பு கொடுக்கின்றேன். தொடர்ச்சியாய் வரக்கூடிய பாவ சிந்தனைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அந்த நாளிலே அபிரகாம் மீது அக்கறை கொண்டு அவரை நீர் பயன்படுத்தியதை போல் இவர்கள் மீது அக்கறை கொண்டு இவருடைய பாவங்கள் எல்லாவற்றையும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி இவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வேளையிலே அவர்கள் உம்மையும் மகிமைப்படுத்தி மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இந்த உலகத்திலே வாழ்வார்களே சுவாமி. ஆண்டவரே, ஏழை எளிய மக்களை மதித்து நடக்கவும் உம்மீது நம்பிக்கை வைத்து நாவடக்கத்தோடு இருந்து நற்செயல்களை மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நாட்களிலும் கூட ஆண்டவரே, யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியிலே இணைந்து ஜெபிக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ, அனைவரையும் உமது பொற்பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக, எல்லோரையும் தொடுவீராக. அவர்கள் அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட்டு என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கையை மாற்றி வாழ்ந்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. துன்புறக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், அனாதைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், கைம்பெண்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யாரும் இல்லாமல் தெரு ஓரங்களிலே பிச்சை எடுத்து ஒரு நேர உணவிற்காக வருந்தி வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். துயரத்தோடும் துக்கத்தோடும் வேதனையோடும் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இந்த நாளிலே அவர்களை நீர் நினைவு கூர்ந்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை பலப்படுத்தி அவர்களை உறுதிப்படுத்தி அவர்களோடு கூட தங்கிவிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. நீர் அவர்களை ஆசீர்வதிக்கும் பொழுதும் உண்மையிலும் உண்மையுமாக ஆசி பெற்றவர்களாக அவர்கள் மாறுவார்கள். இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் உமது அருளை இழந்து பாவத்தில் அகப்பட்டு நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட உடலில் இருக்கக்கூடிய உடல் உறுப்புகளினால் பாதிக்கப்பட்டு இதய சம்பந்தமான நோயினாலும் கிட்னி சம்பந்தமான நோயினாலும் கல்லீரல் சம்பந்தமான நோயினாலும் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, எலும்பு சம்பந்தமான நோய்களினாலும் இரத்தம் சம்பந்தமான நோயினாலும் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது பரிசுத்த இரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக, இரத்த நாளங்களில் ஊற்றப்படுவதாக. அவர்கள் உண்மையிலும் உண்மையுமாக உமது அருளினாலும் இரக்கத்தினாலும் குணம் அடைந்து இந்த உலகத்திலே வாழ்ந்து இருப்பார்கள் என்று விசுவசிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நேற்று இன்றும் மரித்த ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி.
இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாய், ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னைய முலர்ப்ப தாயே, புனித அரசியே, புனிதர்களுக்கெல்லாம் தலைவியாய் இருக்கக்கூடிய எங்கள் தாயே, குடும்பத்திற்கு ஆசீர்வாதத்தை பெற்று தரக்கூடிய கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளுக்காகவும் குடும்பங்களுக்காகவும் பரிந்து பேச வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து விண்ணக வாழ்வை நோக்கி வழி நடத்துவாராக. ஆமேன்.